செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இயல் நான்கு விரிவானம் உரைநடை பாதுகாப்பாய் ஒரு பயணம். பயணம் என்பது வளரிளை பருவத்தில் இருக்கின்ற மாணவர்கள் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். நுழைய முன் பாருங்க, வாழ்வை முழுமையாக்கும் கூறுகளில் முதன்மையானது ஒரு பயணம். சாலை வழி பயணம் மனதிற்கு ரொம்ப இன்பத்தை தரும். ஆனால் பாதுகாப்பை நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாலை விதிகளையும் தெரிந்து கொள்வது, விழிப்புணர்வை கொள்வதும் ஒரு வகையான கல்வி தான் நம்மளுடைய வாழ்க்கையில். சரிங்களா? இப்போது பாடத்திற்குள்ளாக நம்ம போக போகிறோம். உரையாடல் மூலமாக உங்களுக்கு பாடப்பகுதி அமைந்துள்ளது. அவற்றின் விதிமுறைகளை மட்டுமே பாடத்தில் நம்ம பார்க்க போகின்றோம். வாங்க பாடத்திற்குள் செல்லலாம். இந்த படங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. பாரிஸ் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த முதல் பண்பாட்டு சாலை அமைப்பு மாநாட்டில் ஒரு பொதுவான சாலை விதிகள் இருக்கின்றது. சாலை விதிகளில் குறியீடுகள் கட்டாயமாக்கப்படுகின்றது. கடைப்பிடிக்க வேண்டிய குறியீடுகள் அவசியம். அறிவிப்பு குறியீடுகள் வேண்டும். திசை காட்டும் குறியீடுகளும் வேண்டும். இப்போது சாலை பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எல்லாருக்கும் எல்லா ஊர்களுக்கான வழிகளும் நம்மளுக்கு தெரியாது. அதற்காக குறியீடுகள் கட்டாயம் நம்ம என்ன பண்ண பின்பற்ற வேண்டும். திசை காட்டும் குறியீடுகள் நம்ம பார்க்கும்போது நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அதற்கான அந்த பலகையை நம்ம பார்க்கும்போது அடுத்தடுத்து நம்ம பயணத்தை மேற்கொண்டு எந்த ஒரு இடையீடும் இல்லாமல் செல்வதற்கு சாலை குறியீடுகளும் திசை காட்டும் குறியீடுகளும் உதவியாக இருக்கின்றது. இப்போ ஒரே ஒரு குறியீடுகளையும் நம்ம பார்க்கலாம். சாலையின் வகைகள், மைல் கற்களின் விவரங்கள். இப்போது எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நாம் இருக்கிற பகுதியிலேருந்து சென்னைக்கு போனோம்னா நம்மளுக்கு எண்பது கிலோமீட்டர் ஆகும். இப்போ ஒரு ஒரு ஊருக்கு போயிட்டே இருக்கும்போது இன்னும் நம்ம சென்னையை அடைவதற்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கின்றது என்பதை அந்த மைல்கல்கள் மூலமாக சாலை ஓரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, நட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் எத்தனை கிலோமீட்டரில் நம்ம நம்ம போக போகிற ஊருக்கு சென்று போக போகிறோம்னு சொல்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக நம்ம இப்போ என்ன ஊரில் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அந்த இடத்துல என்ன பண்ணோம், ஒரு ஒரு மைல் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு திசை காட்டும் பலகையை வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக இந்த ப இந்த வழியில் என்னென்ன ஊர்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க. அடுத்ததாக ஒரு ஒரு டோல்கேட், அதாவது சுங்கச்சாவடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய பெரிய ஒரு போர்டு மாட்டி அந்த இடத்துல நீங்கள் போக போகிற ஊர்களுக்கான குறியீடுகளை வலது புறமோ இடது புறமோ இல்லை நேராகவோ குறியீடு அந்த இடத்துல என்ன பண்ண வச்சுருப்பாங்க, போட்டு வச்சுருப்பாங்க. அதை வரைந்து இருப்பாங்க. அதை பார்த்தோன்னா நம்மளுக்கு நம்ம போகிற ஊரானது நம்மளுக்கு கட்டாயமாக்கப்படுகின்றது தெரிஞ்சிருக்கும்.
அடுத்ததாக நடைமேடை, நடைபாதை இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். சாலையை நம்ம கடக்கும்போது நடுவழியில், அதாவது சாலையில் அந்த தார் சாலை பகுதியில் நம்ம செல்லாமல் நடைமேடை நடைபாதையில் நடைமேடையை நம்ம பயன்படுத்தும் போது விபத்திலிருந்து நம்மளால் காத்துக்கொள்ள முடியும். நாம் கீழே இறங்கி நடக்கும்போது அடுத்தது நம்ம சாலையை கடக்கணும்னா சாலை குறியீடு, சாலை விதிமுறைகளை கட்டாயமாக நம்ம பின்பற்ற வேண்டும். சாலை குறியீடு இருக்கும் பொழுது தான் நமக்கு என்ன குறியீடு நமக்கு என்ன பண்ணுறாங்க அந்த இடத்துல போட்டுருக்காங்களோ அப்போ தான் நம்ம கடந்து போகணும். கடந்து போகாமல் இடையிடையே நம்ம கடந்து போகும்போது ஏதாவது ஒரு வாகனத்தில் விபத்து ஏற்படும் நம்மளுக்கு. அடுத்ததாக எதிரில் வரும் கடந்து செல்ல முற்படும் ஊர்திகளுக்கு வழிவிட வேண்டும். இப்போது நமக்கு முன்னாக ஒரு வாகனம் போயிட்டு இருக்குது, நம்ம அவங்கள விட முந்தி செல்லணும். நம்ம என்ன பண்ணணும்னா வலதுபுறமாக நம்மளுடைய வாகனத்தை முந்தி செல்ல வேண்டும். இடதுபுறமாக செல்லும்போது விபத்துகள் கண்டிப்பாக ஏற்படும். அதையெல்லாம் நம்ம தடுக்க வேண்டும். வளைவில் எப்பொழுதும் முந்தி செல்லக்கூடாது. அதே போல் வந்து நம்மளுடைய அதாவது பள்ளி இருக்கின்ற பகுதிகளில் அதிக ஒலி கொண்ட வாகனத்தை பயன்படுத்தக்கூடாது. அடுத்ததாக வந்து பள்ளி இருக்கின்ற பகுதியில் வே வாகனங்களை குறைவான விதிமுறைகளில் நம்ம என்ன பண்ணணும், குறைவான வேகத்தில் அந்த இடத்தை நம்ம கடந்து செல்ல வேண்டும். இடையூறுகள் இல்லாமல் நம்ம என்ன செய்யணும், அதையெல்லாம் நம்ம பின்பற்ற வேண்டும். வாகனங்களை ஓட்டும் பொழுது உங்களுக்கு பதினை பதினெட்டு வயது நிரம்பி இருக்க வேண்டும். உங்களுக்கு கட்டாயமாக லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே சே அதே வந்து நான் கார்களை ஓட்டும் பொழுது என்ன பண்ணணும், நீங்கள் சீட் பெல்ட் அணிஞ்சு இருக்கணும். இது எல்லாத்தையுமே பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக நீங்கள் பைக் ஓட்டும் போது என்ன பண்ணணும், தலைக்கவசம் அணிந்திருக்க வேண்டும். தலைக்கவசம் அணிந்திருக்கும் போது உயிர் கவசம் அதுதான் நம்மளுக்கு. வ அந்த கவசம் நம்ம அணியாமல் போயிட்டோம்னா ஆபத்து, அதாவது நம்மளுக்கு விபத்து ஏற்படும் போது நம்மளுடைய உயிர்கள் அந்த இடத்துல பறிபோக. உயிர் என்பது ஒரு விலை மதிக்காத ஒரு பொக்கிஷம் நம்மளுக்கு. அது ஒரு முறை தான் நம்மளுடைய வாழ்க்கையில், சரிங்களா? ஒரு முறை நம்ம இறந்துட்டோமா தி திரும்பவும் இந்த பூமியில் பிறக்கக்கூடும், அல்லது வேறு ஒரு ஜென்மம். அந்த அடுத்தது நம்ம இறந்ததுக்கப்புறம் என்ன ஜென்மம் என்பது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அப்போ இருக்கின்ற காலத்தை கட்டாயமாக நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதுவும் வாகனங்களை ஓட்டும்போது கண்டிப்பாக நம்ம அதிக அளவில் பார்க்கக்கூடிய இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாடம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் உங்களுக்கு வாகனங்களை ஓட்டுவது ரொம்ப பிடிச்ச ஒரு காரியமாக இருக்குது. அதை அதிக அளவு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எந்த ஒரு விதிமுறைகளையும் நீங்கள் பின்பற்றவே மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்கள் வயது அப்படியே இருக்கின்றது. ஓட்டுரிமமும் கிடையாது, பதினெட்டு வயதும் நிரம்பி இருக்கக்கூடாது. சாலையில் உங்கள் இஷ்டத்துக்கு வண்டிகளை ஓட்டிகிட்டு சென்றுட்டே இருக்கிறீங்க. அதற்கான விபத்துக்கான விபத்துக்கான ஒரு அபாயமே உங்களுடைய வாழ்க்கையில் நினச்சி பார்க்குறதே கிடையாது. ஒரு சில காரியங்களில் விதிமுறைகள் குறியீடுகளை நீங்கள் என்ன பண்ண பின்பற்றாமல் போனால் சில தண்டனைகள் ஏற்படக்கூடும். அந்த தண்டனைக்கான விதிமுறைகளில் ஏற்படுகின்ற அபத அபராதம் நீங்கள் போலீஸ்கிட்ட காவலர்கிட்ட மாட்டும் பொழுது சில தண்டனைகள் ஏற்றுக்கொண்டால் இத்தனை இவ்வளோ பைசா நீங்கள் ஐந்தாயிரமோ பத்தாயிரமோ வேகமாக ஓட்டிகிட்டு போனால் நீங்கள் அஞ்சாயிரம் கட்டணும், இல்லை ரெண்டு பேருக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கான தண்டனை ஊதியம் கொடுக்கும். அந்த தண்டனை இல்லைன்னா மூன்று மாதம் என்ன பண்ணணும், நீங்கள் ஓட்டு உரிமத்தை நீக்கிடுவாங்க, உங்களுக்கு ரத்து பண்ணிடுவாங்க. அந்த தண்டனைக்கான பைசாவை நீங்கள் கட்டலைன்னா அந்த ரத்து பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு காவல் சிறையில் வச்சு உங்களுக்கு ஏற்ற ஒரு தண்டனையை அவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுத்து விடுவாங்க. அடுத்ததாக தலைக்கவசம் ஹெல்மெட் அணியாமல் போகணுன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தண்டனை. இப்போ எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் விதிமுறைகளை நீங்கள் பயன்படுத்திட்டு விதிமுறைகளை பின்பற்றினா உங்களுக்கு உயிர் ஆபத்து ஏற்படாமல் தடுக்க முடியும். ஏன்னா மாணவர்கள் இப்போ வருங்காலம் என்பது மாணவர்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ சாலை பயணம் எப்படி உங்களுக்கு அதிக அளவு பிடிச்சிருக்கோ அதுபோல் சாலை விதிமுறைகளையும் பின்பற்றும் போது நீங்கள் உங்களையே ரொம்ப அதிகமாக நேசிக்க ஆரம்பிக்க, நான் வந்து இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதனாக இருக்கேன், ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே வந்து நான் பின்பற்றுறேன், நான் என் யாருமே என்னை வந்து குற்றப்படுத்தி சொல்லவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் மற்றவர்களை விழிப்புணர்வு படுத்தலாம். இப்படியெல்லாம் நம்ம பின்பற்றும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. நல்லா நம்மளுடைய பயணத்தை இன்னும் அளவுக்கு அதிகமாக நம்ம பாதுகாப்போடு சாலை பயணத்தை நம்ம இனிமையாக நம்ம ரொம்ப தூரத்தில் கூட நம்ம இனிமையான முறையில் சாலை பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஆனால் முக்கியமாக சாலை பயணத்தை பின்பற்ற வேண்டும்னு சொல்லிட்டு உங்களுடைய நண்பர்களாக இருக்கின்ற மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க முடியும். நீ கரெக்டாக இருக்கும் பொழுது தான் அவன் உன்னை கேள்வி கேட்க முடியாது, அவங்க உங்களை கொஸ்டின் பண்ண முடியாது. கொஸ்டின் பண்ணாத பட்சத்தில் என்ன பண்ணலாம், அவங்க கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லுவேன், நான் சரியாக இருக்கிறேன், சரியான முறையில் குறியீடுகள் எல்லாம் பயன்படுத்தி தான் என்ன பண்ணுறேன், நான் சாலையில் மோட்டார் வாகனத்தையும் காரையும் நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அவங்க நீங்கள் அவங்கக்கிட்ட எல்லா விதமான விடைகளையும் அளிக்க முடியும். அதனால் இதை எல்லாவற்றையுமே பாடத்தின் மூலமாக சொல்லுகின்ற கருத்தாக இருக்குன்னு இவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும். வணக்கம்.